அப்போ ஒரு ஜாதகரை பற்றி ஆய்வு செய்யணும்னா லக்னம், லக்னாதிபதி, லக்ன காரகன் சூரியன், மனோகாரகன் சந்திரனையும் பார்க்கணும். ஆயுளுக்கு வந்தோம் இல்லையா? அப்ப ஆயுள் அப்படின்னா என்ன? இது ஒரு பாவகமா எடுத்துக்கிறோம். ஆயுள் பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? ஆயுளுக்கு பாவகம் எட்டு. அப்ப எட்டாம் பாவகம் பார்க்கணும், எட்டாம் அதிபதியை பார்க்கணும். காரகம் சனி, சனி பகவான் காரகன். ஆயுளுக்கு காரகன் சனி பகவான். அப்ப இந்த மூன்றையும் ஆய்வு செய்ய வேண்டும். ஆயுளை மூன்று வகையா பிரிச்சுக்கலாம். அற்பாயுள், மத்தியம ஆயுள், பூரண ஆயுள்னு பிரிக்கலாம். இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? மூன்று விஷயங்களை ஆய்வு செய்யணும்னு சொன்னா அப்போ ஒன்னொன்னுக்கும் முப்பத்தி மூணு மார்க் கொடுத்துக்குங்க. எட்டாம் பாவம் நல்லா இருக்கு அப்படின்னா அப்ப அவருக்கு குறைஞ்சது முப்பத்தி மூணு வயசு. மத்த ரெண்டும் சுத்தமா கெட்டு போச்சு, இது மட்டும் நல்லா இருக்குன்னா குறைந்தபட்சம் முப்பத்தி மூணு வயது. அப்ப ரெண்டு கார ரெண்டு விஷயங்கள் கெட்டு ஒரு காரணி மட்டும் நல்லா இருக்கு அப்படின்னா அவருக்கு வந்து அல்பாயுள். மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நல்லா இருக்கு அப்படின்னாலும் அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு கெட்டிருக்குன்னு பார்த்து முடிவு பண்ணலாம் என்ன மாதிரி ஆயுள்னு. ரெண்டு கார ரெண்டு காரணிகள் நல்லா இருக்கு, ரெண்டு ஃபேக்டர் நல்லா இருக்கு, அதாவது எட்டு பாவகம் நல்லா இருக்கு, சனி நல்லா இருக்கு, அல்லது எட்டாம் அதிபதி நல்லா இருக்காரு, சனி நல்லா இல்லை. இந்த மாதிரி நேரத்துல அறுபத்தி ஆறு வயது, நூறு வயசுன்னு வச்சுக்கிறோம். நூத்தி இருபதுக்கு பதிலா நம்ம சும்மா நூறுன்னு வச்சுக்கிட்டு மார்க் போட்டு பாக்குறோம். இல்லையா நூத்தி இருபதுன்னு வச்சுட்டு நாற்பது நாற்பது வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்மளா வச்சதுதான், எங்கேயும் அப்படியெல்லாம் ஒன்றும் கணக்கெல்லாம் இல்லை. நாற்பது நாற்பதுன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா பராசர மகரிஷி வந்து என்ன சொல்லியிருக்காரு, நூத்தி இருபது வயசுன்னு சொன்னதுனால அப்ப பூர்ண ஆயுள்னா நூறுக்கு மேல அப்படின்னு வச்சுட்டு மூன்று காரணிகளும் நல்லா இருந்தா நூத்தி இருபது வயசு அல்லது நூறுக்கு மேலேன்னு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா சொல்ல வேண்டியதில்லை. அப்ப ஒரு காரகத்தை எப்படி பார்க்கணும், வயசை எப்படி முடிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிறோம். அதுக்கு மேல எப்பொழுது என்பது என்று பார்ப்பதை அப்புறம் பார்க்கலாம், சொல்றேன் அப்புறம் பின்னாடி.
ஆ சார் வணக்கம். லக்னகாரகன் சொல்லிட்டு சூரியன் சொன்னீங்க. அது எந்த லக்னமா இருந்தாலும் சூரியன் எடுத்துக்கலாமா?
எந்த லக்னமா இருந்தாலும் காரகன் சூரியன். இப்ப குழந்தை வந்து எந்த லக்னமாக இருந்தாலும், இப்ப மேஷ லக்னம்னா ஆஹ் ஐந்தாம் இடம் சிம்மமா வரும். அப்பவும் குழந்தைக்கு காரகன் வந்து குரு தான். ரிஷப லக்னமா இருந்தா கன்னி குழந்தைக்கு ஐந்தாம் பாவமா வரப்போகுது, அப்பவும் காரகன் குரு தான். அது மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும் பனிரெண்டு லக்னங்களுக்கும் லக்ன காரகன் காரகன் சூரியன் தான். அதனாலதான் சொன்னேன், இந்த காரகன் சூரியன் என்பதை அதிகபட்சம் வகுப்புகள்ல நமக்கு சொல்லப்படுவது இல்லை, அல்லது நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை அப்படின்ட்டு நினைக்கிறேன். உண்மையிலேயே சூரியனை பார்க்கணும். ஒரு பாவகம் நல்லா இருக்கு அப்படின்னா சுபகிரகங்கள் இருக்கலாம், சுபகிரகங்கள் பார்க்கலாம். ஏன்னா இருக்கணும், பார்க்கணும். சுபகிரகம்னா என்ன? அடுத்த வரையறை சுபகிரகம்னா என்ன சார்? ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் குருவாகவே இருந்தாலும் அது பாவகிரகம்னு தான் வரும். பாவகிரகங்களை இரண்டு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு இயற்கையான பாவகிரகம், சனி, செவ்வாய், ராகு, இவங்களை இயற்கையான அல்லது நைசர்கிய பாவிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயத்துல ஒரு குறிப்பிட்ட லக்னத்திற்கு அவங்க வந்து சுபர்களாக வரலாம். அப்போ அவங்கள வந்து என்ன சொல்லுவோம்னா லக்ன சுபர் அப்படின்னு சொல்லுவோம். லக்ன சுபர். இப்ப உதாரணத்திற்கு ஒரு லக்னத்திற்கு சனி ஒன்பதாம் அதிபதியா வரலாம். அப்போ அவர் வந்து லக்ன சுபர், சனி பாவர், ஆனா ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியா வந்துருவார். சனி பாவியாக இருந்தாலும் ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதி அப்படின்னு வர்றார். சரி, அப்ப ரெண்டு வகையிலையும் பாவ கிரகங்கள் பார்க்க கூடாது, இருக்கக்கூடாது அந்த பாவகத்துல. அப்படி இருந்தா அந்த பாவகம் நன்றாக இருக்கிறது என்று பொருள். இது பாவகத்தை பொறுத்தவரையிலும். இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டா போனா சுப கர்த்தாரி பாவ கர்த்தாரி அப்படின்னு இருக்கும். இந்த லக்னத்திற்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள் இருக்கணும். ஏன்னா லக்னம் நல்லா இருக்கு அல்லது பாவகம் நல்லா இருக்கு அப்படின்னா பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது, பாவகிரகங்கள் பார்க்க கூடாது. அதே நேரத்தில் லக்னத்திற்கு அல்லது அந்த பாவகத்திற்கு, இப்ப குழந்தையை பத்தி பாக்குறோம் அப்படின்னா ஐந்தாம் பாவத்துல சனி ராகு இருக்கக்கூடாது.
ஐந்தை சனி ராகு பார்க்க கூடாது, சனி செவ்வாய் ராகு பார்க்க கூடாது அப்படின்னு வந்துட்டோம். இதோட முடிஞ்சுதா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆழமா போனீங்கன்னா நாலுலையும் ஆறுலையும் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அது பாவ கர்த்தரி யோகம் அல்லது பாவ கத்தரி. அப்படி இருந்தாலும் அதுக்கு லேசான பாதிப்பு இருக்கதான் செய்யும். அந்த பாவகம் லேசாக பாதிக்கப்படும். சுத்தமா கெட்டு போச்சுன்னு எடுத்துக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் பாதிப்பு இருக்கும்னு எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு தான் சொன்னோம். கெட்டு போனதுக்கு என்னென்ன சொன்னோம்? பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது, பாவ கிரகங்கள் பார்க்க கூடாதுன்னு சொன்னோம். இந்த பாவகத்திற்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. பாவ கிரகம்னா இப்ப ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இவங்களும் பாவ கிரகம் தான். அது இல்லாம சனி செவ்வாய் ராகுவும் பாவ கிரகங்கள் தான், இவங்க இருக்கக்கூடாது. இதோட முடிஞ்சுதா சார் அப்படின்னா இன்னும் வேற என்ன சொல்லலாம்? திதி சூன்யம் இதெல்லாம் என்னென்ன நடத்த போறது இல்லை. ஆனா நீங்க சாப்ட்வேர் பயன்படுத்தும் போது சில சாப்ட்வேர்ல பாத்தீங்கன்னா திதி சூன்யம் ஷேடு பண்ணியிருப்பாங்க. ஒண்ணு மேல கொடுத்துருப்பாங்க திதி சூன்யம்னு சொல்லி, அல்லது திதி சூன்யத்தை கிரே கலர்ல அல்லது ஏதோ ஒரு கலர்ல ஷேடு பண்ணியிருப்பாங்க. மோஸ்ட்லி நம்ம பயன்படுத்துற சாஃப்ட்வேர்ல கிரே கலர்ல ஷேடு, நிழல் அந்த இது மாதிரி கலர் மாறி இருக்கும். இப்ப திதி சூன்யம் இருக்கக்கூடாது. ஏழு ஒன்பது பதினொன்னு வந்து பாதகஸ்தானமா வரும். அப்ப என்ன சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னா, ஒரு ஐந்து வகையில ஒரு பாவகம் கெட்டு போகலாம். இருப்பு, பார்வை, கத்தரி யோகம், திதிசூன்யம், பாதகம். இந்த வகையில அது கெடலாம். அப்போ ஒன்னொன்னுக்கும் மார்க் வச்சுக்கோங்க. மொத்தமா எல்லாமே கெட்டு போச்சுன்னா எல்லா வகை கெடுதல்களும் ஒரு பாவகத்து இருக்குன்னா பாவகம் சார்ந்த ஜீரோ மார்க், பாவகம் சார்ந்து ஜீரோ மார்க். இப்ப குழந்தைக்குன்னா நம்ம என்ன சொன்னோம்? ஐந்தாம் பாவகம். அடுத்து என்ன பண்ணோம்? இப்ப பாவகத்தை முடிச்சிட்டோம்.
அடுத்து பாவக அதிபதி அங்கேயே இருக்காரா வேற எங்கேயாவது போயிருக்காரான்னு பார்த்துட்டு அந்த பாவக அதி அதிபதிக்கும் இதே ரூல் இப்ப சொன்ன எல்லாத்தையும் சேர்த்திக்கங்க தனித்தனியா. அப்ப நம்ம வந்து இதுதான் வருஷ கணக்கில் நடத்துறதா மாத கணக்கில் ஒரு பாடத்தை நடத்துறதாங்க இருக்கு. அது நடத்துற முறையில தான் இருக்கு. ஒன்னொன்னுக்கும் சொல்லிக்கிட்டே போனோம்னா அது வருஷ கணக்குல நடத்தலாம். இப்ப ஒண்ணுக்கு சொல்லி இப்ப பாவகத்துக்கு சொல்லிட்டாலே உங்களுக்கு கிரகத்துக்கு சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு பாவகம் கெட்டுருச்சுங்கிறதுக்கு என்னென்ன சொன்னோம், ஒரு அஞ்சு பாயிண்டோ ஆறு பாயிண்டோ சொல்லியிருக்கோம். இதை அப்படியே கிரகத்துக்கு எடுத்துக்கங்க. அங்க என்ன சொல்ல போறோம், அந்த கிரகத்துடன் சேர்ந்தது பாவ கிரகமா இருக்கக்கூடாது. அதாவது பாவக அதிபதி பா பாவ கிரகங்களுடன் சேர்க்கை பெறக்கூடாது. இப்ப குழந்தை அப்படின்னா ஐந்தாம் பாவகத்தை லக்னமா கொண்டு அதுக்கு ஆறு எட்டு அதிபதிகளோட அது சேரக்கூடாது. இது அடுத்த லெவல். இதை எடுக்கலைன்னா விட்டுறலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இதுதான் முக்கியம். என்ன சொ என்ன கேட்டா, ஏன்னா குழந்தைக்கு பாக்குறோம் அப்படின்னா அதை தான் லக்னமா வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு பாவத்தை பார்த்துட்டோம். பாவக அதிபதியை பார்க்கும்போது பாவிகளோடு சேரக்கூடாது, பாவிகளால் பார்க்கப்படக்கூடாது. ஒரு பாவகிரகம் பார்க்குது, ஆறாம் அதிபதி பார்க்கிறாரு, எட்டாம் அதிபதி பார்க்கிறாரு, அல்லது சனி ராகு செவ்வாய் பார்க்கறாங்க அப்படின்னாலும் அந்த கிரகம் கெட்டு போச்சு, அந்த பாவக அதிபதி கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அடுத்து யார் ஆய்வு செய்யணும்? காரக கிரகம்.